மாணவ கண்மணிகளுக்கு காலை வணக்கம். குட்டீஸ், நாம் பார்த்த வாழ்த்தலாம் வாங்க பாடத்தோட புத்தக பயிற்சியை பார்க்கலாமா? முதலாவதாக பொருத்தமான குறியீடுக பார்க்கலாமா? சரினா டிக் போடணும், தவறுனா ராங் போடணும். 1, பர்வீன் மயில் படம் வரைந்தாள். பர்வீன் மயில் படம் தானே வரைந்தாள், அப்போது இது சரி. அப்போ என்ன போடணும்? டிக் போடணும். 2, அஜ்மலுக்கு வண்ணம் தீட்ட பிடிக்கும். அவனுக்கு வண்ணம் தீட்ட பிடிக்கும், அப்போ இது சரி. அடுத்தது பர்வீன் செய்தது நாட்காட்டி. பர்வீன் நாட்காட்டி செய்யல, நினைவூட்டி செய்தாள், அப்போது இது தவறு. அடுத்தது நினைவூட்டியில் தமிழ் மாதங்களின் பெயர்களை எழுதினர். நினைவூட்டியில் அவங்க தமிழ் மாதங்கள் பெயரை எழுதினாங்க, ஆங்கில மாதங்களின் பெயர்களைத்தான் எழுதினார்கள், அப்போது இது தவறு. அடுத்தது பொருத்துக, சரியான விடையை பொருத்தணும். ஓகே குட்டீஸ். 1, வண்ணம் தீட்டியது. வண்ணம் தீட்டியது யார்? அஜ்மல். அப்போது சரியான விடை அஜ்மல். அடுத்தது பாருங்க, மயில் வரைந்தது யாரு? பர்வீன். சரியா? அடுத்தது பிறந்த நாள். பிறந்த நாள் நினைவூட்டி. சரியா? அடுத்தது ஆங்கில மாதங்கள் 12. ஆங்கில மாதங்களை 12ஓட இணைக்கணும். ஓகே. அடுத்தது ஆங்கில மாதங்களையும் அம்மாதங்களில் பிறந்த நண்பர்களின் பெயர்களையும் எழுதுக. குட்டீஸ், இந்த மயில் இறகுல நாம் என்ன பண்ண போகிறோம்? ஆங்கில மாதங்களை எழுத போகிறோம். அந்த ஆங்கில மாதங்களுக்கு கீழே அம்மாதங்களில் பிறந்த நண்பர்களோட பெயரையும் எழுத போகிறோம். இங்கே ஜனவரியில் பிறந்த வளவன் ஐசாங்கிற பெயரை கொடுத்துருக்காங்க குட்டீஸ்.
பிப்ரவரி முதல் டிசம்பர் வரை உள்ள மாதத்தில் பிறந்த எனக்கு தெரிந்த குழந்தைகளின்
பெயரை அந்தந்த மாதத்துக்கு கீழே நான் எழுத போகிறேன். ஓகே. ஆங்கில மாதம் ஜனவரி, அந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளின் பெயரை
அவங்களே கொடுத்துருக்காங்க. வளவன் ஆயிஷா. பிப்ரவரி மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் ஜெயா.
அடுத்து மார்ச் மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் மது. ஏப்ரல் மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் அன்வர். மே மாதம் பிறந்த குழந்தை ராஜ். அடுத்து ஜூன் மாதத்தில் பிறந்த குழந்தை சாரா. அடுத்தது ஜூலையில் ஜோதி. ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் நிலா. செப்டம்பர் மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் விக்ரம். அக்டோபர் மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் செல்வன்.
நவம்பர் மாதத்தில் பிறந்த குழந்தை மீனா. டிசம்பர் மாதத்தில் பிறந்த குழந்தையின் பெயர் பர்வீன். குட்டீஸ், இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆங்கில மாதத்தின் பெயரை எழுதி அம்மாதத்தில் பிறந்த உங்கள் நண்பர்களின் பெயர்களை எழுதி ஒரு அழகான நினைவூட்டியை ரெடி பண்ணுங்க. ஓகே, அடுத்தது வினா விடை. சரியா? ஆங்கில மாதங்களில் முதல் மாதம் எது? ஆங்கில மாதங்களில் முதல் மாதம் ஜனவரி. நீ பிறந்த ஆங்கில மாதம் எது? குட்டீஸ், இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. நீ பிறந்த ஆங்கில மாதம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நீ என்ன பண்ணணும் அப்படின்னா,
நான் பிறந்த ஆங்கில மாதம் அப்படின்னு எழுதி அதுக்கப்புறம் ஒரு சின்ன டேஷ்
கொடுத்துருக்கேன். அதில் நீ எந்த ஆங்கில மாதத்தில் பிறந்தையோ அந்த ஆங்கில மாதத்தை எழுதணும். ஓகே, அடுத்தது ஆங்கில மாதங்களில் கடைசி மாதம் எது? ஆங்கில மாதங்களில் கடைசி மாதம் டிசம்பர்.
குட்டீஸ், இந்த புத்தக பயிற்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள முறையில் அமைந்திருக்கும் இல்லையா? நன்றி குட்டீஸ்.